Thiruvarur Valavaikal பகுதியில் ஹெல்மெட் அணியாத வாகன ஓட்டிகளிடம் அபராதம் விதித்த போலீசாரிடம் உங்கள் ஹெல்மெட் எங்கே என பொதுமக்கள் கேள்வி கேட்க போலீசார் பதில் சொல்லாமல் எஸ்கேப் ஆனார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து திருவாரூர் மாவட்டத்தில் மூணு காவல்துறை நண்பர்கள் வந்து அருகே இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு ஹெல்மெட் போடாதவங்க, ஷீட் பெல்ட் போடாதவங்க, அவங்க மேலாம் வழக்கு போட்டுட்டு இந்த கிளம்புறாங்க பாருங்க. அவங்க மேலாம் வழக்கு போட்டிருக்காங்க. வண்டி நம்பர் நல்லா பார்த்துக்குங்க. வழக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் காவல்துறை நண்பர் வந்து அவரே ஹெல்மெட் போடாமல் போயிட்டு இருக்காரு. இதுதான் திருவாரூர் மாவட்டத்தில் நடக்குது. ஐயா, திருவாரூர் மாவட்டம் வாழவாய்க்கால் பேருந்து நிலையத்துக்கு முன்னாடி, நாகப்பட்டினத்துலேருந்து வரும்போது வாழவாய்க்கால் பேருந்து நிலையத்துக்கு முன்னாடி பக்கத்தில் கூட ஒரு தனியார் மருத்துவமனை இருக்குது. அதுக்கும் கொஞ்சம் முன்னாடி மூன்று காவல்துறை நண்பர்கள் இங்கே பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த பாதையின் வழியாக பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீதும் விவசாயிகள், குறிப்பாக விவசாயிகள் மீதும் அவங்க சாலையில் மகிழுந்துல சொன்னாங்கன்னா, நான்கு சக்கர வாகனத்தில் போனாங்கன்னா சீட் பெல்ட் போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு அவங்க வச்சிருக்கக்கூடிய நோட்டில் அதை குறிப்பெடுத்துக்கிட்டு உடனடியாக இணையம் வழியாக அபராதம் விதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெல்மெட் போடாமல் போன இருந்தா, அது மாதிரி பொதுமக்கள் போனால் மட்டும் அவங்களுக்கு அபராதம் ஐயா. அதுவே ஒரு காவல்துறை நண்பர், அதுவும் இன்னும் சொல்ல போனா போக்குவரத்து காவல்துறை நண்பர் இதன் வழியா பயணிக்கிறாரு, அவருக்கு வந்து அபராதம் இல்லையா, இவங்க வணக்கம் வைக்கிறாங்க, அவரும் வணக்கம் வச்சுட்டு போயிட்டாருங்க. இது வந்து இங்க உள்ள சிசிடிவி ஆய்வு பண்ணா தெரியும். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய மகிழுந்துகள், வாகனங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அது மாதிரிலாம் போனா அவங்க மேல நடவடிக்கை இல்லைங்க. நடவடிக்கை யார் மேலனா, ஒரு கிழிஞ்ச சட்டையும் கிழிஞ்ச வேட்டியும் கட்டிக்கிட்டு ஒரு கூலி தொழில் செஞ்சுட்டு ஒரு வாகனத்துல போறவன் மீதும் ஒரு குடும்பத்தோட போறவன் மீதும் வழக்கு பிணைகிறாங்க. வழக்கு இல்லைங்க, அபராதம் பிணைகிறாங்க. அது மட்டும் அல்ல, அந்த மூணு காவலர்கள் வந்து அபராதம் விதிச்சாங்க இல்லையா, அவங்கள்ட்ட போய் கேட்டேன், என்னய்யா உங்க வாகனத்திலேயே, நீங்க வந்த வாகனத்திலேயே ஹெல்மெட் இல்லையே, உங்கள்கிட்டயே இது ஹெல்மெட் இல்லை, நீங்களே இதை மதிக்கலைன்னா இங்க இருக்கக்கூடிய சாமானியனும் பொதுமக்களும் எப்படி ஹெல்மெட் போடணும்னு தெரியும், அப்ப எப்படி போடுவான்னு கேட்ட உடனேயே இங்க அவங்க மூணு பேரும் அந்த பைக் எடுத்து கிளம்பிட்டாங்க. இது மாதிரி பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, சட்ட விதிகளை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவங்களே சட்ட விதிகளை மதிக்காம ஒரு சாமானியன் கேள்வி கேட்டோன்னே காவல்துறை அந்த இடத்த விட்டு கிளம்பி போனுச்சுன்னா சாமானியனுக்கு சட்டத்தின் மீது எப்படி மதிக்க தோணும்? மேல இருக்கக்கூடிய அலுவலர் பெருமக்கள் சொல்லக்கூடியது எப்படி கேட்போம்? முதல்ல நம்ம காவல்துறை நண்பர்கள் செஞ்சாதானே பொதுமக்களுக்கு ஒரு பயம் வரும். அதோட ஒரு எஸ்ஐ போறாரு, அவரே ஹெல்மெட் போட்டிருக்காருப்பா. அதோட ஒரு பிசி போறாரு, அவரே ஹெல்மெட் போட்டிருக்காருப்பா. அப்ப நம்மளும் ஹெல்மெட் போடணும்னு தோணும் இல்லையா? போலீஸ்னு ஸ்டிக்கர் போட்டுட்டா ஹெல்மெட் தேவையில்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா விவசாயியும் சாதாரண பொதுமக்களும் எப்படியா மதிப்பான்? ரொம்ப வருத்தமா இருக்கியா? ஏன்னா எங்களுக்கெல்லாம் விளைவிச்ச பொருளை வித்து ஒரு 1000 ரூபாய் பணம் கிடைக்கிறது சிரமம். எங்க மேல எங்க தலையில அபராதத்தை வச்சு எங்களை பணம் கட்ட வைக்கணும்னு நினைக்கிற நீங்க முதல்ல உங்க இந்த வரைக்கும் காவல் இடத்துல சிசிடிவி ஆய்வு பண்ண சொல்லுங்க. மதிப்பிற்குரிய நேர்மையான மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா இந்த மாவட்டத்தில் இருக்காங்க. அவங்க இந்த வழியில உள்ள சிசிடிவி ஆய்வு பண்ண சொல்லுங்க. எத்தனை காவல்துறை நண்பர்கள் ஹெல்மெட் போடாம போயிருக்காங்கன்னு தெரியும். அதனால அது மட்டும் இல்லாம நான் கிளம்பி போனாங்க இல்லையா, அந்த 3 பேர்ல ஒருத்தர்கிட்ட ஹெல்மெட் இல்லைங்க. ஹெல்மெட் இல்லாம ஒரு வண்டி எடுத்துட்டு போறாரு. அவர் மேல வழக்கு பதிஞ்சிருக்காங்களா? அவங்க மேல அபராதம் போட்டிருக்காங்களா? அபராதம் போடல. இதெல்லாம் ரொம்ப வருத்தம் அளிக்குங்கய்யா. இது மாதிரி காவல்துறை தனக்கென ஒரு நீதியையும் தனக்கென ஒரு சட்டத்தையும் வகுத்துக்கிட்டு பொதுமக்கள் மீது சட்டங்கள் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு அவங்க மேல அபராதம் போட்டு அவங்கள தண்டை கட்ட வைக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்குது. இந்த பதிவு குறிப்பா யாருக்கு ஆக போறோம்னா, இந்த மாவட்டத்தில் கூடிய நேர்மையான ஆட்சியர் அம்மா அவர்களுக்கும், இந்த மாவட்டத்தில் உள்ள நேர்மையான மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களுக்கும் தயவு கூர்ந்து இந்த காணொலியை பார்த்துட்டு அந்த காவல்துறை நண்பர் மீது நடவடிக்கை எடுத்து இனி வரும் காலங்கள்ல முதல்ல சட்டம் சொல்லக்கூடிய விதிகளை மதிக்கிறது காவல்துறை நண்பர்களாக மட்டும் இருக்க வேண்டும். திருவாரூர் மாவட்டத்தில் துவங்கணும் அப்படின்னு சொல்லி நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர், மயிலாடுதுறை ஒட்டுமொத்த மாவட்ட விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறேங்க.
Admission open for 2024 to 25, KG to grade 11. Grade 11 groups offered: Physics, Chemistry, Computer Science, Mathematics, Physics, Chemistry, Biology, Mathematics, Physics, Chemistry, Biology, Computer Science slash Physical Education, Business Studies, Accountancy, Economics, Computer Science.
Sir Isaac Newton School, CBSE.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.